Welcome to MS Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 15/4/2024 கெஸ்ஸிங் பார்க்கலாம் நம்ம MS Today லாட்ரியில். அதற்கு முன்னாடி 14/4/2024 வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் நேற்று எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தேன்னு பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. 14/4/2024 அக்ஷயா கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 647. 647க்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 3350 350. நம்ம சேனலில் பாருங்கள், சிங்கிள் போர்டில் 0 எடுத்திருக்கோம். ஆனால் பி போர்டு கொடுத்துரும், சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது பாருங்கள், ஆல் போர்டு நம்பர் கம்பல்சரி. நம்ம சேனலை பொறுத்த மட்டும் நம்மளோட கெஸ்ஸிங் கொடுக்குற number all board number winning நம்பராக தான் வந்துட்டு இருக்குது. அந்த வகையில் பாருங்கள், 0 3 ரெண்டு நம்பருமே ஃபுல் வின்னிங் வந்திருக்கு நண்பா. 0 3 350 ஃபுல் வின்னிங் நண்பா. சூப்பராக ஒரு நம்மளோட சேனலை பார்த்து கெஸ் பண்ணி வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு அருமையான வாழ்த்துக்கள். ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம். 0 3 முழுமையாக பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது பாருங்கள், ஏசி 35ன்னு கொடுத்துட்டோம். ஆனால் ஏபியில் வந்து 35 ஏசியில் கொடுத்துட்டோம். அதுவே ஏபியாக இருந்திருந்தால் சூப்பராக ஒரு ஏபி போர்டு கிளியராக ஒரு வின் கொடுத்துருக்கலாம். ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. ஆனால் கெஸ் பண்ணி ஏசியில் வந்துடுச்சு நண்பர்களே. இதே போல் தான் நம்ம சேனலை பொறுத்த மட்டும் சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பராக தான் வந்துகிட்டு இருக்கு. அதுவே 345ன்னு கொடுத்துட்டோம். அது 350ன்னு கொடுத்துருந்தா சூப்பராக ஒரு வெற்றி தான் நண்பர்களே. நம்ம சேனலை பொறுத்த மட்டும் இதே போல் தான் நம்ம சேனலை பொறுத்த மட்டும் சூப்பராக ஒரு ஃபுல் வின்னிங் தான் கொடுத்துட்ருக்கோம். ஆல் போர்டு சரி கம்பல்சரி வின்னிங் நம்பர் தான் வந்துட்டு இருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைச்சிரும். லைக் பண்ணுங்கள், நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். சூப்பராக ஒரு வின்னிங் கொடுத்துருக்கும் பாருங்கள். ஆல் போர்டு நம்பர் ரெண்டு நம்பருமே ஃபுல் வின்னிங் வந்திருக்கு நண்பா. சரி வாங்க, 15/4/2024 கெஸ்ஸிங் பார்த்தரலாம் நம்ம MS Today லாட்ரியில். 15/4/2024 Winwin company draw number பார்த்தீங்கன்னா 765 765 765க்கான கெஸ்ஸிங் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். 14ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 3350 அழகாக 0 3 0 வந்துருச்சு, 3 வந்துருச்சு. ஆல் போர்டில் ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம் நண்பா. அதுவே ஏசியில் பார்த்தீங்கன்னா 35ன்னு கொடுத்துட்டோம். ஏபியில் வச்சுருந்தா ஏபியும் வின் ஆகிருக்கும், ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு. சரி வாங்க, 15ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் சிங்கிள் போர்டில் ABC board, A board பார்த்தீங்கன்னா நாளைக்கு 6 7. நம்மளோட கெஸ்ஸிங்கில் நம்ம MS today lottery கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 7 6. அடுத்தது பாருங்கள் 0 8, பி போர்டு 0 8, சி போர்டு பார்த்தீங்கன்னா 1 4. நண்பர்களே சிங்கிள் போர்டு நண்பா, இது தனித்தனி board. A board, B board, C board நண்பா. நண்பர்கள் நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் வின்னிங் நம்பராக தான் வந்துட்டுருக்கு. நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். அதே போல் நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒரு வின்னிங்கை எடுக்கலாம். அடுத்து பாருங்கள் ஏபி பிசி ஏசி பார்க்கலாம். ஏபி பார்த்தீங்கன்னா 0 0 0 0. அடுத்து 76 84. ஏபி 0 0 76 84. பிசி பார்த்தீங்கன்னா 0 1 47 62. நண்பர்களே பிசி 0 1 47 62. ஏசி பாருங்கள், ஏசி பார்த்தீங்கன்னா 88 64 02. நண்பர்களே நம்ம சேனலை பாருங்கள், நேற்று ஏசியில் 35 வச்சுருந்தோம். ஆனால் பிசியில் 35 பாஸ் ஆகிருக்கு, ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் ஆல்பம் நம்பர் பொறுத்த மட்டும் சூப்பராக ஒரு ஃபுல் வின்னிங் தான். நம்ம சேனலில் டெய்லியுமே ஆல்பம் நம்பர் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபுல் வின்னிங்கை தான் வந்துட்டு இருக்கு நண்பா. அந்த வகையில் பாருங்கள், நாளைய ஆல்பம் நம்பர் 15ஆம் தேதிக்கானது 1 4 1 4 ஆல்பம் நம்பராக கொடுக்குறோம் நண்பா. நண்பர்களே நம்ம சேனலில் வீடியோ பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட சேனலில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள் நண்பா. அருமையான ஒரு கெஸ்ஸிங்கில் கொடுத்துட்ருக்கோம், வெற்றி நம்பராக வந்துட்டுருக்கு நண்பா. அடுத்து சப்போர்ட் போர்டில் பார்த்தீங்கன்னா 2 6 2 6 சப்போர்ட் போர்டில் எடுத்துக்காங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 681 816 168. நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பரை எடுக்கலாம். நம்மளோட சேனலில் பொறுத்த மட்டும் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை தான் எடுத்து கொடுத்துட்ருக்குறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைச்சிரும். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க நண்பா.
சூப்பராக ஒரு அருமையாக ஒரு கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பராக தான் கொடுத்துட்ருக்கோம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். 15ஆம் தேதிக்கானது வின்வின் கம்பெனி 765 ட்ரா நம்பருக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ கொடுத்துட்ருக்கோம் நண்பா. அடுத்தது பாருங்கள், 3 டிஜிட்டில் ABC 3 digit number பாருங்க நண்பா. 641, 641. அடுத்து பார்த்தீங்கன்னா 768, 484, 641, 768, 484. அடுத்து பார்த்தீங்கன்னா 041, அடுத்து 801, 704. நண்பர்களே 3 டிஜிட்டில் 041, 801, 704. அடுத்து பார்த்தீங்கன்னா 562, 562, 804. அடுத்து பார்த்தீங்கன்னா 748. நண்பர்களே 3 டிஜிட்டில் 641, 768, 484, 041, 801, 704, 562, 804, 748. நண்பர்களே நம்ம எம்எஸ் டுடே லாட்டரியில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் வின்னிங் நம்பரை தான் வந்துட்டு நண்பா. சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் அருமையாக பாருங்கள். ஏபி வந்து 35 பாஸ் ஆகிருக்கு 14ஆம் தேதிக்கானது. ஆனால் நம்ம ஏசியில் கொடுத்துருந்தோம், ஜஸ்ட்டு மிஸ் ஆகிடுச்சு. அதே போல் ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வெற்றியை கொடுத்துருக்குறோம் நண்பா. நம்ம சேனலை பொறுத்த மட்டும் வின்னிங் நம்பராக தான் கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இப்போ 15ஆம் தேதிக்கானது 15/4/2024 win win company draw number 765க்கானது கெஸ்ஸிங்கில் கொடுத்துட்ருக்கோம் நண்பா. சூப்பராக ஒரு அருமையாக ஒரு கெஸ்ஸிங் நம்பர் கொடுத்துட்ருக்கோம் நண்பா. வெற்றி நம்பராக வந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் 4 டிஜிட் நம்பர் பாருங்கள். 4 டிஜிட் நம்பரில் டிபோ நம்பர் ABC, ஏபிசியில் டிபோ நம்பர் நாளைக்கு பார்த்தீங்கன்னா 8 8 வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது நண்பா. நண்பர்களே நம்ம சேனலில் வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒரு வெற்றி நம்பர் எடுக்கலாம் நண்பா. நம்ம சேனலை பொறுத்த மட்டும் சூப்பராக ஒரு கெஸ்ஸிங் நம்பர் வின்னிங் நம்பர் தான் வந்துட்டுருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனில் ஆனில் வச்சுருங்க. லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். முயற்சி செய்வோம், முயற்சி செய்தால் வெற்றி கண்டிப்பாக உண்டு. சூப்பராக ஒரு வின்னிங் எடுக்கலாம்.
நாளைய வெற்றி நம் கையில் மட்டுமே. முயற்சி செய்வோம், வெற்றி அடைவோம். இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி கண்டிப்பாக உண்டு நண்பா. வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நாளைய வெற்றி நம் கையில்.